Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு செம்மையான சைக்கோ த்ரில்லர் படம் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட பேரு கேப்டிவிட்டி. இது 2007ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஹாலிவுட் மூவி. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க இப்ப நம்ம இந்த வீடியோ பார்க்க போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே அந்த சீரியல் கில்லர் காட்டி ஓபன் பண்றாங்க. அவன் யாரோ ஒரு விக்டிமை கடத்தி அவனுக்கு ஏதோ ஊசி எல்லாம் போட்டு அவனை டார்ச்சர் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கான். அந்த விக்டமுக்கு கான்சியஸ்னஸ் வந்த உடனே அவன் அந்த விக்டமோட வாயில ஒரு ஃபனலை வச்சு அதுல ஆசிட ஊத்துறாங்க. பாவம் அந்த ஆளு கொஞ்சம் கொஞ்சமா துடிச்சு துடிச்சு சாகுறான். அந்த விக்டமோட மூவ்மெண்ட் நின்ன உடனே அந்த கில்லர் ஒரு சுத்தி எடுத்து அந்த விக்டமை அடிச்சு கொன்னுடுறான். அடுத்த சீன்ல நமக்கு ஒரு மாடலிங் பண்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவங்க டிவில இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. வழக்கமா எல்லா சேனல்கள்லயும் கேட்கற கேள்வியை தான் அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இன்டர்வியூ அந்த சைக்கோ கில்லர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவனோட அடுத்த டார்கெட்டே அந்த மாடல் தான் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. அவன் அந்த மாடலோட மேகசின்ஸ்ல இருந்து பேப்பர் எல்லாம் கட் பண்ணி ஒரு காமிக் புக் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கான். அவன் வீட்டுக்குள்ள காட்டும் போது நிறைய கேசட் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான் போல இருக்கு. அவன் நல்லா அந்த மாடலை ஸ்டடி பண்ணிட்டு அவன் நினைச்ச மாதிரியே அவளை கடத்திடுறான். இப்ப அந்த மாடலும் மயக்க தெளிஞ்சு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு விசித்திரமான ரூம்ல இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அந்த ரூம்ல இருக்கிற ஜன்னல் வெளியே நிறைய மரங்கள் இருக்கிற மாதிரியும் பீச் மாதிரியும் தெரியுது. ஆனா அந்த மாடல் கொஞ்சம் கிட்ட போகும்போது தான் தெரியுது அது உண்மையான விண்டோ கிடையாதுங்க, ஏதோ ப்ரொஜெக்டர்ல ஓடிட்டு இருக்கிற வீடியோ தாங்க அது. இதை பார்த்து அவ புரிஞ்சுக்கும் போது அந்த வீடியோவும் ஆஃப் ஆயிடுது. அவளும் அந்த ரூம் முழுக்க ஏதாவது தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குமான்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறா. ஆனா அவளுக்கு யாரு எதுக்காக நம்மளை கடத்தினாங்க அப்படின்ற விஷயம் சுத்தமா தெரியல. இவளுக்காகவே அந்த ரூமை ரெடி பண்ணி வச்சிருக்க மாதிரி தெரியுதுங்க. திடீர்னு அந்த சமயத்துல அங்க இருந்த ஒரு செவுத்துல இருந்து ஒரு டிராயர் மாதிரி திறக்குது. உள்ள ஒரு டெக்கு கேசட்டும் இருக்கு. அவளும் அந்த கேசட்டை எடுத்து அங்க இருந்த டிவில போட்டு பாக்குறா. அதை பார்க்கும்போது அவ அதிர்ச்சி ஆடுறாங்க. அந்த வீடியோல யாரோ ஒருத்தன் அவளோட அபார்ட்மெண்ட் குள்ள நடக்கிற மாதிரி தெரியுது. உடனே அந்த சீன் கட் ஆகி அவ நைட் கிளப்ல இருந்த ஒரு வீடியோ வருது. அவ குடிச்சிட்டு ரொம்ப முடியாம இருந்திருக்கா. அப்பதான் அந்த சைக்கோ இவளை கடத்திருக்கான். கடுப்பான அந்த பொண்ணும் அங்க இருக்கிற எல்லா பொருளும் தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிக்கிறா. நான் ஒன்னும் சாதாரண ஆள்லாம் கிடையாது, நான் ஒரு பெரிய மாடல், இந்நேரம் போலீஸ் என்ன தேடிட்டு இருப்பாங்க, நான் இங்க இருந்தா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. அதே சமயம் போலீஸும் அவளோட அபார்ட்மெண்ட்டை செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களால எந்த ஒரு தடயமும் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா பிளான் பண்ணி அந்த சைக்கோ அவளை கடத்திருக்கான். அவளை என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த செவுத்துல இன்னொரு டிராயர் ஓப்பன் ஆகுது. இவளும் போய் அந்த டிராயருக்குள்ள பார்த்தா அதுக்குள்ள ஒரு டெடி பேர் இருக்குங்க. அவ அந்த பொம்மையை எடுத்த உடனே அந்த டிராயரும் மூடிடுது. அந்த பொம்மையை கையில வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் இன்னொரு டிராயர் ஓப்பன் ஆகுது. அவளும் அது உள்ள போய் பார்க்கும்போது நம்பர் 1 போட்ட ஒரு கீ இருக்கு. அந்த ரூம்குள்ள நிறைய லாக்கர்ஸ் இருக்கு போல. அந்த நம்பர் 1 லாக்கர் திறந்து பார்த்தா அவளோட ட்ரெஸ் அதுக்குள்ள இருக்கு. இவளும் என்ன பண்றானா அந்த ட்ரெஸ் எடுத்து அந்த டிராயருக்குள்ள போடுறா. ஆனா கொஞ்ச நேரத்திலே ஒரு பயங்கரமான சத்தம் அந்த ரூமுக்குள்ள கேக்குது. இவ அந்த ட்ரெஸ் அந்த டிராயருக்குள்ள வச்சது அந்த சைக்கோ கொலைகாரனுக்கு பிடிக்கல போல. அதனால அவளும் அந்த துணியை எடுத்துடுறா. அந்த டிராயரை மூடிடுது. இப்ப கோவத்துல என்ன பண்றது தெரியாம அவ அந்த ட்ரெஸ்ஸை போட்டு கிழிக்க ஆரம்பிக்கிறான். இவ பண்ற ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து பிடிக்காத அந்த சைக்கோ கில்லர் மறுபடியும் அந்த சவுண்ட் அந்த ரூமுக்குள்ள கொடுக்குறான். பயந்து போன இவளும் அந்த பெட்டுக்கு அடியில ஒளியும் போது அங்க ஒரு நெயில் பாலிஷ் பண்ற ஒரு ஃபைல் அவளுக்கு கிடைக்குது. அவளும் அந்த ஃபைலை வச்சு அந்த ரூமோட வென்டிலேஷன்ல இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டுறா. எப்படியும் அந்த வென்டிலேஷனை ஓபன் பண்ணி அதுக்குள்ள பூந்து அவ தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கிறா. அவன் அந்த ரூம் விட்டு வெளியே போன உடனே அந்த ரூமுக்குள்ள டிவில அவளோட பேட்டி ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. அந்த வென்டிலேஷன் டக்டுக்குள்ள அவ போயிட்டே இருக்கும்போது திடீர்னு எதிர்க்க யாரோ அந்த வென்டிலேஷன் டக்டை கிரைண்டிங் மிஷினை வச்சு கட் பண்றாங்க. பயந்து போன அவளும் பின்னாடி போகும்போது அப்பதான் அங்க ஒரு கேமரா இருக்கிறத அவ நோட் பண்றா. அவ பண்ற ஒரு ஒரு விஷயத்தையும் அந்த கொலைகாரன் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கான். திடீர்னு அந்த கொலைகாரன் அந்த டக்ட் வழியா அவளோட கையை பிடிச்சி இன்னொரு இன்ஜெக்ஷனை அவளுக்கு போடுறான். கண்ணை முழிச்சு பார்த்தா மறுபடியும் அவ பெட்ல படுத்துட்டு இருக்கா. அவ ஓபன் பண்ண அந்த வென்டிலேஷனையும் அந்த கொலைகாரன் ரெடி பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்பதாங்க நமக்கு அந்த சைக்கோ காட்டுறாங்க. அவன் ஒரு கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்துக்கிட்டு அவ பண்ற எல்லா ஆக்டிவிட்டிஸையும் கேமரா மூலமா மானிட்டர் பண்ணிட்டு இருக்கான். போலீஸும் ஒரு பக்கம் டீப்பா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாடலோட சேர்ந்து பல மாடல்கள் காணாம போயிருக்காங்க போல. சோ இப்ப போலீஸுக்கு அவனை பிடிக்கிறதுல பிரஷர் ரொம்ப ஜாஸ்தியாகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மாடல் இருட்டா இருக்கிற அந்த ரூமுக்குள்ள ஒரே ஒரு சின்ன வெளிச்சம் இருக்கிறத பார்த்துட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு போய் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த வெளிச்சம் பக்கத்துல இன்னொரு ரூம்ல இருந்து வருதுன்றது. அது ஒரு கண்ணாடியில இருக்கிற கேப் மாதிரி தெரியுதுங்க. அவ அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தர் அந்த பக்கத்துல இருந்து அவளை பாக்குறாங்க. பயந்து போன அவளும் சரி யாராதான் இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்ல பார்க்க ஆரம்பிக்கிறா. இவள மாதிரியே அந்த பக்கத்துல இன்னொரு ஒரு ஆளை அந்த சைக்கோ கொலைகாரன் புடிச்சு வச்சிருக்கான் போல. இப்ப இவங்க ரெண்டு பேரோட ரூமுக்கு நடுவுல ஒரு கண்ணாடி இருக்கு. அது மேல பிளாக் கலர்ல ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்கு. அவனும் அந்த பெயிண்ட்டை ஸ்கிராச் பண்ணி நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இவளும் அதுக்கு பதில் சொல்றா. அப்படியே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் உருவாகுது. அவன் தன்னை யாரோ ஒருத்தர் இந்த இடத்துல கடத்தி வச்சிருக்காருன்றத சொல்றான். இவளுக்கும் அதே பிரச்சனை தான். இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆன உடனே அந்த வெளிச்சம் போயிடுது. உடனே அந்த ஆள் அந்த பக்கத்துல இருந்து ஒரு தீக்குச்சி கொளுத்துறான் போல. அப்பதான் அவங்களுக்கு அந்த சீலிங்ல ஒரு சின்ன வென்டிலேஷன் இருக்குதுன்றது தெரியுது. அதுல அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவன் அந்த மாடலுக்கு ஒரு தீப்பெட்டியை கொடுத்து ரொம்ப இருட்டா இருந்ததுன்னா இந்த தீப்பெட்டியை யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அவளும் அவன் கிட்ட நான் தப்பிக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணேன், ஆனா இங்க இருந்து எந்த வழியும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த சைக்கோ கொலகாரன் அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கருப்பு பெயிண்ட் எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துடுறாங்க. இந்த சைக்கோ கொலகாரன் வேற ஏதோ எலியெல்லாம் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேராலையும் கிளியரா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க முடியுது. அவங்க ரெண்டு பேரோட நோக்கமே எப்படியாவது இங்க இருந்து தப்பிக்கணும்ன்றதுதான். இவங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த கொலகாரன் அவங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட எல்லா போட்டோஸையும் கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிட்டு இருக்கான். எதுக்குன்னு தான் தெரியல. அவன் அந்த மாடல் கிட்ட உன்னை எப்படி இவன் கடத்தினான்னு கேட்ட உடனே எனக்கு பார்ட்டிக்கு போனதுதான் ஞாபகம் இருக்கு, அங்கதான் எனக்கு ட்ரிங்க்ல ஏதோ கலந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றா. இதையும் அந்த கொலகாரன் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கான். ரெண்டு போலீஸ்காரங்க இந்த இன்வெஸ்டிகேஷனை பண்றதுக்காக சுத்திட்டு இருக்கும்போது அதுல ஒருத்தர் ஒரு எலக்ட்ரானிக் ஸ்டோரை தாண்டி போகும்போது அந்த கேமராவை பாக்குறாரு. அவருக்கு ஏதோ ஒரு ஐடியா தோணுது. அவரும் தன்னோட பார்ட்னர் கிட்ட போய் அவனோட அடுத்த மூவ் என்னன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதோட அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீனை காட்டுறாங்க. அந்த மாடலோட ரூமுக்குள்ள அந்த சைக்கோ கொலகாரன் வரான். இவளும் பயத்துல அந்த டெடி பேரை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஆனா அந்த ஆள் இவளை எதுவுமே செய்யாம அந்த டிவியை மட்டும் ஆன் பண்றான். அதுல இந்த மாடலோட ஒரு இன்டர்வியூ பிளே ஆகுது. உடனே அது கட் ஆகி இன்னொரு மாடலை இவன் டார்ச்சர் பண்ற வீடியோ ஒன்னு பிளே ஆகுது. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த செவுத்துல இருந்து ஒரு டிரா ஓபன் ஆகுது. அதுல போய் பார்த்தா ஒரு கிளாஸ்ல மண் இருக்கு, ஒரு கார்டு இருக்கு.
அதுவும் இல்லாம ஒரு தீப்பெட்டி இருக்கு. இவளும் அந்த தீப்பெட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு கையை நீட்டுறா. திடீர்னு அந்த டிரால இருந்து ஒரு பிளேடு வந்து அவ கையை வெட்டுற மாதிரி வருதுங்க. நல்ல வேலையா கையை எடுத்துடுறா. அப்போ பின்னாடி இருந்த அந்த சைக்கோ கொலைகாரன் அவளோட மூக்குல மயக்க மருந்து வச்ச ஒரு கர்ச்சிப்பை வச்சு அவளை மயக்கமாக்கிறான். இப்போ மயக்கமான அவளை தூக்கி பெட்ல படுக்க வச்சுட்டு அவ தலையில இருந்து கொஞ்சம் முடியை கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுறான். அவன் இந்த மாடலை வச்சு ஒரு ஸ்கிராப் புக் செய்யறான் போல இருக்குங்க. இவளோட முடியை எடுத்துட்டு போய் அதுல அட்டாச் பண்ணிட்டு இருக்கான். மயக்கம் தெளிஞ்சு எழுந்துக்கிற அந்த மாடலும் தன்னோட முடியை இவன் கட் பண்ணதை பாக்குறா. அதே சமயம் அவளுக்கு இன்னொரு ஒரு கீ கிடைக்குது. அந்த லாக்கர் ஓபன் பண்ணி பார்த்தா இன்னொரு செட் ஆஃப் ட்ரெஸ் இருக்கு. அதை அவ போட்டுக்கிட்டு பக்கத்து ரூம்ல இருக்கிறவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அவனை பத்தி அவ கேட்கும் போது நான் ஒரு கார் திருடன், எப்படி இவங்க கிட்ட சிக்கணுன்றதே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த மாதிரி தான் பெரிய மாடல் ஆச்சே, ஒரு கார் திருடன் கிட்ட நம்ம எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு ஓவரா சீனை போடுறா. பதிலுக்கு அவனும் கேவலமா அவளை திட்டிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது எல்லாத்தையும் அந்த சைக்கோ கில்லர் அந்த கண்ட்ரோல் ரூம்ல பாத்துட்டு தாங்க இருக்கான். வெயிட் பண்ணுங்க காய்ஸ், ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. மறுபடியும் அந்த போலீஸ்காரங்களை காட்டும் போது அந்த போலீஸ்க்கு ஒரு ஐடியா வந்துச்சுன்னு சொன்னால, அது என்னன்னா, இப்ப அந்த சைக்கோ கொலைகாரன் அவன் கடத்துறவங்க எல்லாம் மானிட்டர் பண்ணனா நிறைய சிசிடிவி கேமராஸ் எல்லாம் வேணும். சோ அந்த ஊருக்குள்ள யாராவது சிசிடிவி கேமராஸ் எல்லாம் பல்கா வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கணும்னு முடிவு பண்றாங்க. அவங்களும் போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ்ல அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களோட சீஃப், இப்போதைக்கு நமக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல, அந்த கில்லர் மறுபடியும் ஒரு மிஸ்டேக் பண்ணும்போது தான் நம்மளால அவனை ஐடென்டிஃபை பண்ண முடியும், ஆனா அது வரையும் வெயிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீன்ல அந்த மாடல் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த சைக்கோ கில்லர் அந்த ரூமுக்குள்ள வந்து அவளை வேற ஒரு ரூமுக்கு ஷிஃப்ட் பண்றான். அது ஒரு மாதிரி கிளாஸ் கவர் பண்ண ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குங்க. திடீர்னு அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள மண்ணு கொட்ட ஆரம்பிக்குது. இவனும் கொஞ்ச நேரத்துல கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அந்த கண்ணாடி கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஃபுல்லா மண்ணு கொட்டுறதை பார்த்து பயந்து போயிடுறா. எப்படா தப்பிக்கிறதுன்னு பார்த்தா தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிற மாதிரி தெரியல. அவ அதுக்குள்ள உயிருக்காக போராடிக்கிட்டு என்னை காப்பாத்துக்க காப்பாத்துக்கன்னு கத்திட்டு இருக்கா. ஆனா அந்த கம்பார்ட்மெண்ட் முழுக்க மண்ணு நிறைஞ்சிடுது. அதையும் அந்த சைக்கோ கில்லர் கேமரா வழியா பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். அவ கத்துற சத்தம் கேட்டு அந்த பக்கத்து ரூம்ல இருந்தவன் எப்படி அங்க இருக்கிற ஒரு வென்டிலேஷன் ஓட்டையை பெருசாக்கி கடைசி நேரத்துல அந்த கம்பார்ட்மெண்ட்குள்ள இருந்து அவளை வெளியே எடுக்கிறான். இப்போ பதட்டத்துல இருக்க அந்த மாடல் அவன் காம் பண்ணிட்டு இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு கண்டிப்பா வழி இருக்கும், என்ன ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். அவங்களும் அந்த ரூமோட பேஸ்மெண்ட் வழியெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே அவன் கேமரால பாக்குறாங்க. எல்லா இடத்துலயும் கேமரா வச்சிருக்கான் போல இருக்கு. அங்கிருந்து ஓடின அவங்க ரெண்டு பேரும் எப்படியோ அந்த வீட்டோட கராஜுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. உள்ள போனவங்க அங்க இருக்கிற ஒரு காரை பார்த்துட்டு அதை ஸ்டார்ட் பண்ணி எப்படியோ அங்க இருந்து வேகமா கிளம்புறாங்க. அந்த கராஜ் டோரை உடைச்சிட்டு அவங்க போகும்போது அது இன்னொரு ரூமுக்குள்ள போகுது. உடனே ஒரு வெள்ளை கலர் துணி வந்து அந்த கார் ஃபுல்லா மூடிடுது. இடிச்சதுல அந்த காருக்குள்ள இருந்தவன் மயக்கமாயிடுறான். கொஞ்ச நேரத்துல அந்த சைக்கோ கில்லர் அந்த காருக்குள்ள ஏதோ ஒரு கேஸ் திறந்து விடுறாங்க. இதனால அந்த மாடலும் மயக்கமாயிடுறான். அதை செஞ்சுட்டு அந்த கிட்னாப்பர் அவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட ரூமுக்குள்ள போட்டுட்டு அந்த மாடலோட ட்ரெஸ்ஸையும் மாத்தி விட்டுறான். போலீஸும் அந்த அதிகமா கேமரா வாங்கினா பாத்தீங்களா, அவன் வேலை செய்யற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்களும் அங்க வந்து அந்த ஹோட்டலோட ஓனர் கிட்ட கேட்கும்போது அந்த ஓனரும் அந்த கேமரா வாங்கினவனோட அட்ரஸ கொடுத்து அனுப்புறாரு. மறுபடியும் அந்த ரூமை காட்டும் போது அந்த மாடல் கண்ணு முழிச்சு பாக்குறா. அவளுக்கு அந்த சைக்கோ புது ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டுருக்கான். அவளும் பக்கத்து ரூம்ல இருக்கவங்க கிட்ட போய் இங்க இருந்து நம்மளால தப்பிக்க முடியாது அப்படின்னு பேசிட்டு இருக்கா. ஆனா அதுக்கு அவன் கண்டிப்பா இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும் அப்படின்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த சைக்கோ அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற அந்த வாலை மூடிடுறான். அதே சமயம் அந்த செவுத்துல இருந்து ஒரு டிராயரும் ஓபன் ஆகுது. அதுக்குள்ள இவ போய் பார்க்கும்போது அதுல ஒரு கீ இருக்கு. மறுபடியும் அவ அந்த கீயை வச்சு ஒரு லாக்கர் ஓபன் பண்ணி பார்க்கும்போது பார்ட்டிக்கு போடுற ஒரு Dress இருக்கு. அவளும் அதை எடுத்து போட்டுக்கிறா. அவ Dress மாத்திட்டு அதுல இருந்த மேக்கப் எல்லாம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் திடீர்னு பக்கத்து ரூமோட கதவு திறக்குது. அவனை உள்ள வந்து அவளை கட்டி பிடிச்சுக்கிறான். அந்த சமயத்துல அங்க இருந்த டிவியில ஒரு பொண்ணை டார்ச்சர் பண்ற ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு. அவன் அந்த மாடல் கிட்ட அதை பார்க்காதன்னு சொல்லிட்டு அவளை கம்ஃபர்ட் பண்றான். ஆனா பாவம் அவளால அதை பார்க்காம இருக்க முடியலங்க. இப்ப கோபமான அவன் ஒரு பைப் எடுத்து அந்த செவுத்துல இருந்த எல்லா கேமராவையும் அடிச்சு உடைக்கிறான். இதை கொஞ்சம் கூட பிடிக்காத அந்த கொலைகாரன் அந்த ரூம்ல இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு துப்பாக்கி எடுத்துட்டு அவனை கொல்றதுக்காக போறான். அந்த இருட்டுல அந்த சைக்கோக்கும் அவனுக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது போல. அதுல துப்பாக்கி சுடுற சத்தம் எல்லாம் கேக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அமைதியாயிடுது. அப்ப அந்த டிவி ஆன் ஆன உடனே அதுல வர வீடியோல அவனை அந்த சைக்கோ கில்லர் கட்டி போட்டு துப்பாக்கியை வச்சு மிரட்டிட்டு இருக்கான். இந்த பொண்ணும் அவனை கொன்னுடாதன்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கா. அதிசயமா அவனும் அவனை உயிரோட விட்டுறாங்க. இப்ப அந்த ஆளும் அந்த பொண்ணும் பெட்ல படுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேருமே பெட்ல இன்டிமேட்டா ஆக ஆரம்பிக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே அவன் வீடியோ கேமரா மூலமா பாத்துட்டு இருக்காங்க. கேமரால பார்த்தது மட்டும் இல்லாம நேர்ல வேற போய் பாக்குறாங்க. என்ன மாதிரி சைக்கோவாடா இருப்பான் இவன். போலீஸும் அந்த ஓனர் கிட்ட இருந்து வாங்கின அட்ரஸ்ல வந்து பார்க்கும்போது அந்த ஆள் சொன்ன மாதிரி எந்த ஒரு வீடுமே அங்க இல்லீங்க, பொட்டல் கடை இருக்கு. மறுபடியும் அந்த ரூமை காட்டும் போது அந்த ஆள் தூக்கத்துல இருந்து முழிச்சிடுறான். அவன் அந்த பொண்ணை எழுப்ப ட்ரை பண்றான். ஆனா அவ மயக்கத்திலே இருக்கா மாதிரி தெரியுது. இவன் மயக்கத்திலே இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பக்கத்துல இருந்த ஒரு தண்ணி பாட்டில மோந்து பாக்குறான். அப்பதான் அந்த சைக்கோ கில்லர் ஏதோ அதுல கலந்துருக்கான்றது அவனுக்கு தெரியுது. அவனை எழுந்து பாத்ரூம் போறதுக்காக நொண்டிக்கிட்டே வராங்க. திடீர்னு பாத்ரூம்குள்ள இருந்து அவன் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆவறான். நொண்டிக்கிட்டே போனவன் பாத்ரூம்ல இருந்து வெளியே வரும்போது நல்லா நடந்து வரான். அந்த பொண்ணு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அந்த ரூமோட செவுத்துல இருந்த ஒரு சீக்ரெட் டோர் வழியா அவன் வெளியே போறாங்க. அவன வீட்டுக்குள்ள போய் மாடியில போய் பார்க்கும்போது நம்ம முன்னாடி பார்த்த அந்த ஹோட்டல் ஓனர் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் இவன் பேச ஆரம்பிக்கிறான். அந்த ஓனர் இவனோட அண்ணன் தான் போல இருக்கு. என்னடா நைட்டு முழுக்க அங்கதான் இருப்பான்னு நினைச்சேன், நீ வந்துட்டு இருக்க, சரி நாளைக்கு அந்த பொண்ணை கொன்னுடலாம்ல அப்படின்னு சொல்றான். அதுக்கு இவன் அவளை கொல்றதுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்றாங்க. கடுப்பான அவங்க அண்ணனும் அவனை அரைஞ்சிட்டு ரொம்ப எமோஷனலாலாம் அட்டாச் ஆயிடாத, நம்ம பிளான் போட்ட மாதிரி அந்த பொண்ணை கொல்லணும் அப்படின்னு சொல்றான். ஆனா தம்பிக்காரனுக்கு அந்த பொண்ணை கொல்றதுக்கு மனசு இல்ல. அவளை காப்பாற்றவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான்னா சொந்த அண்ணனையே கத்தியால குத்தி கொன்னுடுறாங்க. அவனை குத்திட்டு அவனோட பாடியை இழுத்துட்டு வந்து பாத்ரூம்ல போட்டு மறைச்சு வச்சிடறான். அதை செஞ்சுட்டு அவன் அந்த காமிக் புக்லாம் செஞ்சிருந்தானுங்களே அதை எல்லாத்தையும் ஜாலியா பாத்துட்டு இருக்காங்க. ஓ உண்மையிலேயே சைக்கோ இவன் தான் போல இருக்கு. பத்தாவதுக்கு அந்த பொண்ணோட முடியை வேற கையில வச்சு மோந்து பாத்துட்டு இருக்கான். சடனா அந்த வீட்டோட காலிங் பெல்ல யாரோ அடிச்ச உடனே அவனும் யாருன்னு போய் பார்த்தா அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் அந்த வீட்டுக்கு வந்திருக்கானுங்க. அவங்க இந்த ஆளுகிட்ட இந்த வீட்டுல இருந்த ஒருத்தன் தான் எங்களுக்கு தப்பான அட்ரஸ் கொடுத்தான், அவன் வீட்டுல இருக்கானா அப்படின்னு கேட்கும்போது அவன் வீட்டுல இல்ல சார், அதுவும் இல்லாம இது அவனோட வீடு கிடையாது, அவன் டெம்பரரியா தான் ஸ்டே பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்றான். அந்த போலீஸ்காரங்களும் இவன் கூட பேசிக்கிட்டே உள்ள வந்துடுறானுங்க. இந்த சைக்கோக்கு அவனுங்க ரெண்டு பேரும் எப்படி அனுப்புறதுன்னு தெரியாம மூச்சிட்டு இருக்கான். அப்ப அந்த போலீஸ்காரர்ல ஒருத்தர் பாஸ்கெட் பால் ஃபேனா இருப்பார் போல இருக்கு. ஒரு முக்கியமான கேமோட ஸ்கோரை பார்க்கணும், கொஞ்சம் டிவி ஆன் பண்றியான்னு சொல்லிட்டு அந்த டிவியை ஆன் பண்ணிட்டு பாத்துட்டு இருக்காரு. அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது அந்த சேனல்ல விளம்பரம் வந்துடுது. சரி சேனலை மாத்துவோம்னு சொல்லிட்டு அவங்க மாத்துறாங்க.
அதுல அந்த மாடல் படுத்துட்டு இருக்கிற சிசிடிவி வருதுங்க. இதை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகி இருக்கும்போது இந்த சைக்கோ வந்து ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரையும் சரமாரியா சுட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டு மறுபடியும் அந்த பொண்ணோட ரூமுக்கு வந்த அவன் அவளை எழுப்பிட்டு நான் அந்த கிட்னாப்பரை கொன்னுட்டேன், இங்க இருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். இப்ப ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள போகும்போது இவ அந்த ரெண்டு போலீஸ்காரங்களோட டெட் பாடியும் பாக்குறா. ஆனா அவளுக்கு அவனுக்கு ரெண்டு பேரும் யாருன்னு தெரியல. இப்ப அந்த கொலைகாரன் அவளை ஒரு ரூம்ல உட்கார வச்சுட்டு எதையும் தொடாத, இங்கே ஏறு, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறான். அவளும் தனியா அந்த ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு போலீஸ்காரன்ல ஒருத்தர் மட்டும் சாவல போல இருக்கு. அவரு அந்த பொண்ணு கிட்ட வந்து ஏதோ சொல்றதுக்காக ட்ரை பண்றாரு. ஆனா இவ அந்த ஆளை பார்த்து பயந்து பக்கத்துல இருந்த ஒரு பேஸ்பால் பேட்டை எடுத்து அடிச்சே கொன்னுடுறாங்க. இப்ப அந்த இடத்துக்கு வந்த அந்த சைக்கோ கொலைகாரன் இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு நம்ம புது வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம், இங்க இருந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்றான். இப்ப வெளியே போன உடனே உன்னை கேள்வி கேட்பாங்க. அப்போ நீ என்னை யாரும் கிட்னாப்லாம் பண்ணல, நான் என்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட வெக்கேஷன் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்றான். பாவம் அந்த பொண்ணும் அவன் சொல்ற எல்லாத்தையுமே நம்பிக்கிட்டு ஓகேன்னு தலையாட்டுறா. இப்ப அந்த கொலைகாரன் அவகிட்ட ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி எல்லா எவிடன்ஸையும் நான் அழிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அவள் அந்த ரூமுக்குள்ள சுத்தி முத்தி பாத்துட்டு இருக்கும்போது இந்த கொலைகாரன் ரெடி பண்ண அந்த காமிக் புக்ஸா அவ பாக்குறா. அதுல நிறைய விக்டம்ஸோட காமிக் புக்ஸும் இருக்கு. அதை திறந்து பார்த்த அப்புறம் தான் அவளுக்கு உண்மையே தெரியுது, இவ்வளவு நேரம் அவகிட்ட நடிச்சிருந்தவன் தான் உண்மையான சைக்கோ கில்லர்ன்றது. இதை அவ அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்கும்போது குத்துப்பட்ட அவங்க அண்ணன் சாகாம எழுந்து வந்து நிக்கிறாங்க. அவனும் அந்த பொண்ணை அட்டாக் பண்ணி கொல்றதுக்காக ட்ரை பண்றான். ஆனா அவ எப்படியோ அங்க இருந்த ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட வச்சு அவனை குத்தி கொன்னுறா. இப்ப அந்த வீட்டை விட்டு தப்பிக்கிறதுக்காக அங்க இருந்த கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறக்கிறதுக்கு ட்ரை பண்றான். எல்லாம் லாக் ஆயிருக்கு. அந்த சமயத்துல அந்த சைக்கோ திரும்பி வந்து அவகிட்ட கொஞ்சம் கெமிக்கல்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த ரத்தத்தெல்லாம் கிளீன் பண்றதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்றான். அவளும் ஓகேன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அந்த கெமிக்கல் பாட்டில் எடுத்து அதை அவனோட கண்ணுல ஸ்ப்ரே பண்ணிட்டு அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. பேஸ்மெண்ட்டுக்கு ஓடி போய் அங்க ஏதாவது வழி இருக்குமான்னு சொல்லி தேடிட்டு இருக்கா. அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுன்றது இவனுக்கு புரியுது. அவனும் அவளை கொல்றதுக்காக ஃபாலோ பண்ணிட்டே போறான். அவளும் அவ முன்னாடி இருந்த ரூமுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது அங்க கீழே ஒரு கன் இருக்கிறத அவ பாத்துடுறா. அந்த கொலைகாரன் அந்த ரூமுக்குள்ள வரும்போது அவளோட போஸ்டர் மேல இவ லைட் அடிக்கிறாங்க. அவனும் அந்த பொண்ணோட போஸ்டரையே பாத்துட்டு இருக்கான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவனை அவ துப்பாக்கியால சுட்டுறாங்க. அவன் சாகறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை பார்த்துட்டு என்னோட புடியில இருந்து தப்பிக்கிற முதல் பொண்ணு நீதான் அப்படின்னு சொல்லிட்டு செத்துறான். அவளும் அந்த வீட்டு ஜன்னலை சுட்டு தள்ளிட்டு அங்க இருந்து வெளியே போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த படத்தை பத்தின கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல டிஃபரெண்டான படத்தெல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே போல இன்னொரு படத்தோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்கள் கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.